நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு ராம்குமார், பிரபு என இரு மகன்கள் இருக்காங்க. இதுல ராம்குமாரின் மகனான துஷ்யந்த் நடிகர் விஷ்ணு விஷால் நடித்த ஜெகஜால கில்லாடி திரைப்படத்தை தயாரிப்பதற்காக தன்னுடைய மனைவியுடன் சேர்ந்து தனபாக்கியம் என்கிற நிறுவனத்துக்கிட்ட இருந்து பணம் வாங்கியிருந்தாரு. அந்த பணத்தை திருப்பி கொடுக்காததுனால அந்த நிறுவனம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. மேலும் துஷ்யந்தின் தாத்தாவான சிவாஜி கணேசனுக்கு சொந்தமான டி நகரில் உள்ள அன்னை இல்லத்தை ஜப்தி செய்து ஏலம் விடணும் அப்படின்னு தனபாக்கியம் நிறுவனம் மனுவில் குறிப்பிட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் போதுமான அவகாசம் வழங்கியும் பதில் மனு தாக்கல் செய்யாததுனால சிவாஜி கணேசனுடைய அன்னை இல்லம் வீட்டை ஜப்தி செய்ய உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. இந்த ஜப்தி உத்தரவை எதிர்த்து தற்போது நடிகர் பிரபு ஒரு மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. அந்த மனுவில் என் தந்தை sivaji ganesan உயிருடன் இருந்த போதே அன்னை இல்லத்தை எனக்கு உயில் எழுதி வைத்து விட்டார். அந்த வீடு எனக்கு சொந்தமானது. என் அண்ணன் ராம்குமார் சார்ந்த நிதி பிரச்சனையில் எனக்கு சொந்தமான வீட்டை ஜப்தி செய்ய உத்தரவிட்டுள்ளதை அறிந்து மிகவும் அதிர்ச்சி அடைந்தேன். அன்னை இல்லத்தின் பத்திரம் என் பெயரில் தான் உள்ளது. இந்த வீட்டில் என் சகோதரர் ராம்குமாருக்கு எந்த உரிமையும் இல்லை. அதனால் வீட்டை ஜப்தி செய்யும் உத்தரவை நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுவில் பிரபு குறிப்பிட்டிருந்தாரு. இந்த வழக்கு நீதிபதி அப்துல் குத்தாஸ் முன்னிலையில் அடுத்த வாரம் விசாரணைக்கு வர உள்ளது. அப்போது நடிகர் பிரபுவுக்கு சாதகமாக தீர்ப்பு வர நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அன்னை இல்லத்தை கோர்ட் ஜப்தி செய்ய உத்தரவிட்டதுனால சிவாஜி ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்திருந்தாங்க. தற்போது அதை எதிர்த்து நடிகர் பிரபு மேல்முறையீடு செஞ்சிருக்கிறதுனால அவங்க கொஞ்சம் நிம்மதி அடைஞ்சிருக்காங்க.